தூத்துக்குடி கவின் கொலையில் கூலிப்படைக்கு தொடர்பு உள்ளதாக ஊகிக்கிறேன் என்று விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தில் கவின் வீட்டிற்கு சென்று அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வகணேஷ் அவர்களின் தாய் மற்றும் தந்தை, பாட்டி ஆகியோரை சந்தித்து ஆறுதல் கூறினோம். நடந்த விவரங்கள் குறித்து கேட்டறிந்தோம். இழப்பீடுகளால் இந்த துயரத்தை துடைத்தெறிய முடியாது. காவல்துறையினருக்கு முன்கூட்டியே இந்த படுகொலை சம்பவம் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. தனக்கு தெரிந்த காவல் அதிகாரியின் எல்லைக்குள்ளே இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த எல்லைக்குள்ளே வந்து இந்த எல்லைக்குள்ளே வந்து அவர்கள் இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள் என்று யூகிக்க முடிகிறது. எனவே தனி ஒரு நபராக இந்த கொலையை அவன் செய்திருக்க வாய்ப்பில்லை என்று சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அவன் மட்டுமே கொலை செய்தான் என்று வழக்கை முடிப்பதற்கு அந்த காவல் நிலையத்தை சார்ந்த அதிகாரிகள் அல்லது காவல் ஆய்வாளர் போன்றவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். இதில் வேறு யாருக்கும் சம்பந்தம் இல்லை. சுஜித் என்பவன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டவன். அப்படியே எஃப்ஐஆர் நீங்க பெட்டிஷன் எழுதி கொடுங்கள், எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று தொடக்கத்திலே அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு கவினுடைய தாயார் உடன்படவில்லை. பிறகு நாம் நமது தரப்பில் கவின் தரப்பிலே கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டுதான் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் சுஜித் மட்டுமல்ல, அவருடைய தந்தை, தாய் ஆகியோருக்கும் கூட இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்ட காரணத்தினால்தான் காவல்துறை எஃப்ஐஆரிலே அந்த பெயரை சேர்த்திருக்கிறார்கள். எஃப்ஐஆரிலே இடம்பெற்றவர்களை கைது செய்வதிலே என்ன தயக்கம்? இதுதான் கவினுடைய தந்தை எழுப்புகிற கேள்வி. புதிதாக யார் பெயரையும் நாங்கள் இணைக்க சொல்லவில்லை. சந்தேகத்தின் பெயரில் யார் பெயரையாவது நாங்கள் சொல்லவில்லை. காவல்துறையே ஒத்துக்கொண்டு அல்லது அந்த பிரைமா ஃபேசி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு சுஜித் மற்றும் அவருடைய தந்தை, தாய் ஆகியோரின் பெயரை எஃப்ஐஆரிலே இணைத்திருக்கிறார்கள் என்கிற போது அவர்களை கைது செய்வதற்கு இவ்வளவு தயக்கம் ஏன்? இதுதான் கவின் தரப்பிலே அவருடைய தந்தை எழுப்புகிற கேள்வி. அதில் நியாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே தமிழ்நாடு அரசு, காவல்துறை உடனடியாக அதில் தொடர்புடைய எஃப்ஐஆரில் இடம்பெற்றிருக்கிற சுஜித்தினுடைய தாயாரையும் சட்டப்படி கைது செய்து புலன் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்.